நம்ம சக்தியும் கோவத்தில் பார்த்தீங்கன்னா கமிஷனரை அடிச்சிடுறாங்க. அதை பார்த்துட்டு எல்லாருக்குமே அதிர்ச்சியாக இருக்குது. இன்றைக்கான ப்ரொமோவில் பார்த்தீங்கன்னா அந்த கமிஷனரும் வந்து ஜெயா கிட்ட உண்மையிலேயே இது மாதிரி அந்த பொண்ணு உயிரோடு தான் இருக்குங்களா, இல்லை நீயும் உன் பையனும் சேர்ந்து அடித்து கொன்னுட்டியா, முதல்ல உண்மையை சொல்லி, இல்லைன்னா உன்னை நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்லாம் சொல்லி ஜெயாவை மிரட்டுறாங்க. அதை பார்த்து சக்தி கோவம் தான் வந்து சார் இந்த மாதிரிலாம் பண்ணிட்டுருக்கீங்க, இதெல்லாம் தப்பு, ரொம்ப ஓவராக பண்ணிட்டுருக்கீங்க, அப்புறம் நடக்கிறதே வேறங்களா, ஓ அப்படியா, இரு இந்த ஓன்ட்ட வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து பார்த்தீங்கன்னா அந்த கமிஷனர் சக்திக்கிட்ட தான் வராங்க. அப்போ இது மாதிரி நீ உண்மையை ஒத்துக்க, இது மாதிரி அந்த பொண்ணை நீ அடித்து கொண்டுட்ட தானே, நீயும் உன் அம்மாவும் சேர்ந்து இவ்வளோ கேவலமான ஒரு விஷயம் வந்து பாவம் அவங்க அப்பா எவ்வளோ கஷ்டப்படுறாரு, முதல்ல சொல்லு, பொண்ணை உயிரோட வச்சிருக்கியா இல்லை நீயும் உன் அம்மாவும் சேர்ந்து கொன்னுட்டீங்களா குடும்பப்படுத்தி அப்படிங்கிறாங்க. அதை கேட்டு சக்தி கோவம் வருது. உடனே பார்த்தீங்கன்னா கைலாசரோட காலரை பிடிச்சி அப்படியே அந்த கம்பியில் போட்டு அப்படியே இடிக்கிறாங்க. இடித்து பார்த்தீங்கன்னா அப்படியே பிடிச்சி கீழே தள்ளி விட்டுறாங்க. அதை பார்த்துட்டு எல்லாருக்குமே அதிர்ச்சியாக இருக்குது. உனக்கு எவ்வளோ தைரியம் தான் என்னையே கீழே தள்ளி விடு அப்படின்னு சொல்லிட்டு லாக்கப்பை ஓப்பன் பண்ணிவிட்டு லத்தி எடுத்து அடிக்க போகிறாங்க. அப்போது பார்த்தீங்கன்னா நம்ம சக்தி அவங்கள உதச்சி அப்படியே கீழே தள்ளிடுறாங்க. அதை பார்த்தோன்னே நம்மளுக்கு ஷாக்கிங்காக இருக்குது, என்னடா இது ஒரு கமிஷனரை இந்த மாதிரி உதைப்பாங்களா அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் போயிட்டு பார்த்தீங்கன்னா சக்தி செமையாக அந்த கமிஷனரை போட்டு அடி அடின்னு அடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ராஜசேகரோட ஃபேமிலியே வந்துடுது. வந்து பார்த்தீங்கன்னா ஐயோ என்ன சார் சண்டை போட்டுட்டீங்க அப்படின்னு சொல்லி தடுத்துடுறாங்க. இனியும் உன் பையனை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கான்ஸ்டபிள் எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா சக்தியை டேபிள் மேலே கட்டி போட்டு அப்படியே கையும் காலையும் கட்டி போட்டு அப்படியே படுக்க வச்சிருக்காங்க. லத்தி எடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த இன்ஸ்பெக்டரு சே அந்த கமிஷனரு இது மாதிரி அந்த பொண்ணு எங்கே இருக்கா உண்மையை சொல்ல, அது வரைக்கும் உன்னை விட மாட்டேன்னு கால்லையும் கையிலையும் போட்டு அந்த அடி அடிக்கிறாங்க. சக்தியும் பார்த்தீங்கன்னா வலி தாங்க முடியாம கதறி பார்த்தீங்கன்னா கத்திட்டு இருக்காங்க. இதோட இந்த ப்ரோமோ முடியுது. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இனியும் நம்ம பொண்ணையும் கண்டுபிடிக்கலாம்னு நமக்கு தான் பிரச்சனை, ஜெயாவையும் சக்தியும் விட மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சந்திரசேகரோட ஃபேமிலியை பார்த்தீங்கன்னா பொண்ணியை தேடி அங்கேருந்து போகிறாங்க. இதோட இந்த ப்ரோமோ முடியுது. இதுக்கப்புறம் தேடி கண்டுபிடிப்பாங்களா என்ன ஏதுன்னு வெயிட் பண்ணி பார்ப்போம். மறக்காம லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.